ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மதுமிதா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் எல்லாரும் கௌதமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது சும்மா மாசம் கௌதம் அடியிலேருந்து கீழே வராங்க. கௌதமை பார்த்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இந்த பக்கம் கௌதம், என்னங்க இங்கேயே மச மசன்னு நின்றுட்டு இருக்கீங்க, போங்க போய் கேக் பக்கத்துல நில்லுங்க அப்படின்னதும் மதுமிதா போய் கேக் கிட்ட நிக்கிறாங்க. இந்த பக்கம் பாட்டி வந்து, ஏப்பா அவளை மட்டும் போய் நிக்க சொல்ற, போப்பா அவன் பொண்டாட்டி தானே, நீயும் போய் பக்கத்துல நிக்க வேண்டியது தானே அப்படின்னதும், இருங்க பாட்டி பொறுமையா இருங்க, நிக்க வேண்டியது நான் இல்ல அப்படின்னதோ, என்னப்பா சொல்ற அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. அதாவது இன்னைக்கு மதுமிதாவோட பர்த்டே, ஃபர்ஸ்ட் அவங்க கேக் கட் பண்ணட்டும் அப்படின்னதும் எல்லாரும் சரின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் மதுமிதா கடைசி நொடி வரைக்குமே என்ன சர்ப்ரைஸ் ஒன்றும் புரியலையே அப்படின்னு ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம கௌதம் என்ன பண்றாங்கன்னா, கையில வந்து நேரா ஒரு டாக்குமெண்ட் வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கௌதம் அக்கா கௌதம் என்ன பண்றாங்கன்னா, இந்நேரம் கிரண் வந்திருக்கணுமே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா, என்னப்பா அதான் எல்லாரும் வந்தாச்சு, கேக் கட் பண்ணலாமே அப்படின்னதும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பாட்டி, இன்னும் ஒரு முக்கியமான ஒருத்தங்க வரணும், அதுவும் மதுமிதாவுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னதும் யாரா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப எதிர்பார்ப்போட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தா கிரண் வந்து தலையில வேற அடிபட்டிருக்கு. அந்த அடிப்பட்ட காயத்தோடையே நேரா கௌதம் வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. முக்கியமா நம்ம மதுமிதா என்ன பண்றேன்னு புரியாம நின்னுட்டு இருக்காங்க. வந்த வரத்துல நேரா மது கிட்ட போறாங்க. இது பார்த்து மது செம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே கௌதம் வந்து, என்ன கிரண் ஏன் தள்ளி நிக்கிறீங்க, போங்க போய் மதுமிதா பக்கத்துலயே நில்லுங்க அப்படின்னதும் கிரண் வந்து மதுமிதா கிட்ட போறாங்க. இதை பார்த்த பாட்டி சவுந்தலா எல்லாரும் ஒன்றும் புரியாம நின்னுட்டு இருக்காங்க. டேய் என்னடா இங்க நடக்குது அப்படின்னு சவுந்தலா அபிஷேக் கிட்ட கேக்குறாங்க. அம்மா இருமா, இதான் நான் உனக்கு கொடுக்குற சர்ப்ரைஸ். அந்த கௌதம் வந்து மதுமிதாவுக்கு கொடுக்குற சர்ப்ரைஸ் இருக்குல்ல, அது நமக்கான சர்ப்ரைஸ் அப்படின்னதும், என்னவோ பண்ற, ஆனா இடக்கு முடக்கா எதுவும் நடக்காம இருந்தா சரிதாண்டா அப்படின்னு சவுந்தலா அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. கௌதம் என்ன பண்ணிட்டு இருக்க, ஆமா இப்ப இவனை எதுக்கு மதுமிதா பக்கத்துல நிக்க சொல்ற அப்படின்னதும், இருங்க பாட்டி அப்படின்னுட்டு, என்ன மது பாக்குறீங்க, கேக் கட் பண்ணுங்க அப்படின்னதும் உடனே மதுமிதா ஒன்னும் புரியாம அந்த இடத்துல கேக் கட் பண்றாங்க. உடனே கௌதமுக்கு ஊட்டி விட கூப்பிடுறாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க உங்களுக்கு பக்கத்துல நிக்கார்ல அவருக்கு ஊட்டி விடுங்க அப்படின்னதும் கௌதம் நீ நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைப்பா என்கிறாங்க நம்ம பாட்டி. இன்னொரு பக்கம் நம்ம ரேணுகாவும், என்ன மாப்பிள்ளை இதெல்லாம், இங்க நிக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கௌதம் வந்து, இல்ல அத்தை, நீங்க பண்ணதுதான் தவறு, நான் இப்போ பண்றதுதான் சரி அப்படின்னது என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, எங்களுக்கு புரியலே அப்படின்னதும், ஆமா ஃபர்ஸ்ட் நான் மதுமிதாவுக்கு கொடுக்க வேண்டிய சர்ப்ரைஸ் கொடுக்குறேன், அதுக்கப்புறமா எல்லாருக்கும் விளக்கமா சொல்றா அப்படின்னுட்டு இந்தாங்க இதான் நான் உங்களுக்கு கொடுக்குற சர்ப்ரைஸ் கிஃப்ட் அப்படின்னு மது கையில கொடுத்ததும் இதை பார்த்து மது ஒன்னும் புரியாம நின்னுட்டு இருக்காங்க. ஏங்க நீங்க மட்டும் வாங்குறீங்க கிரண், உங்க ரெண்டு பேருக்குமான சர்ப்ரைஸ் தான், ரெண்டு பேரும் சேர்ந்தே வாங்கிக்கோங்க அப்படின்னதும் மதுமிதாவும் கிரணும் அந்த ஃபோமை வாங்கிக்கிறாங்க. என்ன அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க, படிச்சு பாருங்க அப்படின்னதும் மதுமிதாவும் கிரணும் படிக்கிறாங்க. படிச்சு பார்த்த உடனே மதுமிதாவுக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. அவங்க வந்து செம்ம அதிர்ச்சி ஆகிறாங்க. இதை பார்த்த கிரண், ஆஹா நம்ம போட்ட திட்டம் சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சகுந்தலாவும் என்னடா இவ அப்படி நின்னுட்டு இருக்கா, அப்படி என்னடா இருக்கு அந்த பேப்பர்ல அப்படின்னதும் இன்னும் கொஞ்ச நேரத்தால பாருமா இந்த வீட்டுல பூகம்பமே இருக்க போகுது, இதான் இன்னைக்கு மதுமிதா கடைசியா இருக்கிற நாள் அப்படின்னதும் சகுந்தலா வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதை எப்படி நம்ம மதுமிதா ஏத்துக்க போறாங்கன்னு.